பல்வேறு ஆபத்துக்கள் மற்றும் நிச்சயமற்ற சூழல்கள் இருந்தாலும் கூட இந்த ஐரோப்பிய நாடுகளை நோக்கி சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்து கொண்டிருப்பவர்களுடைய எண்ணிக்கை என்பது இன்றளவும் குறைந்த பாடில்லை. குறிப்பாக ஒரு காலத்திலே ஆஸ்திரேலியா நாட்டிற்கு அதிகளவானவர்கள் கப்பல்கள் அல்லது படகுகள் மூலம் சட்டவிரோதமாக அந்த நாட்டுக்குள்ளே நுழைந்து அங்கே குடியிருப்பதற்கான உரிமையை கோரியிருந்தார்கள். ஆனால் அங்கு பல்வேறு சூழல்களாலே அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் ஊடாக அந்த சட்டவிரோத குடியிருப்பாளர்களை கட்டுப்படுத்துவதற்கான முனைப்புகள் காட்டப்பட்ட நிலைமையிலே அதனுடைய போக்கு என்பது ஒரு காலத்திலே ஒரு காலகட்டத்திற்கு பின்னர் வெகுவாக குறைந்திருக்கின்றது. ஆனால் தற்போதைய சூழலிலே சட்டவிரோதமாக மிகவும் ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு ஐரோப்பிய நாடுகளுக்குள்ளே நுழைபவர்களுடைய எண்ணிக்கை என்பது தற்போது கணிசமான அளவிலே காணப்படுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலைமையிலே அண்மையிலே, அதாவது நேற்றைய தினம் அதாவது திங்கட்கிழமை இத்தாலியினுடைய கடல் எல்லைக்குள்ளே இடம்பெற்ற இரண்டு படகு விபத்துகளிலே கிட்டத்தட்ட 11 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். 64 பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள். இந்த காணாமல் போன 64 பேரிலே 26 பேர் குழந்தைகள் என்று சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. சட்டவிரோதமாக இத்தாலி நாட்டிற்குள்ளே நுழைய மேற்கொண்ட படகு மூலம் நுழைய முயற்சித்த முயற்சி தோல்வியடைந்து படகுகள் விபத்துக்குள்ளான நிலைமையிலே இந்த அசம்பாவிதம், இந்த சோக சம்பவம் என்பது நிகழ்ந்திருக்கின்றது. இது குறித்து தான் நாங்கள் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். சட்டவிரோதமாக ஐரோப்பிய நாடுகளை நோக்கி மிக ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு அந்த நாடுகளுக்குள் குடிபெயர விரும்பி போகின்ற இளைஞர்கள், யுவதிகள், சிறுவர்கள் என்று அந்த ஆட்களுடைய எண்ணிக்கை மிக கணிசமான அளவிலே காணப்படுகின்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த எண்ணிக்கை என்பது மிக அண்மைய நாட்களிலே மிக அதிகரித்து காணப்படுவதை நாங்கள் இங்கே அவதானிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த வகையிலே நேற்றைய தினம் இத்தாலிக்குள் சட்டவிரோதமாக நுழைவதற்கான முயற்சியிலே இரண்டு அகதிகள் படகு கடலிலே மூழ்கி மிகப்பெரிய உயிரிழப்பையும் அங்கே கிட்டத்தட்ட 64 அகதிகள் கடலிலே மூழ்கி காணாமல் போயிருக்கிறார்கள். 11 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்டவர்களை அந்த இத்தாலியினுடைய மீட்பு குழு கடலோர மீட்பு குழு காப்பாற்றி சென்றிருக்கின்றது. குறிப்பாக இலங்கை மற்றும் இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் போன்ற சில பொருளாதார ரீதியாக நலிந்த நாடுகளிலிருந்து ஐரோப்பிய நாடுகளிலே தொழில் வாய்ப்பு மற்றும் அவர்களுடைய வாழ்க்கை தர மேம்பாட்டுக்காக அந்த நாடுகளுக்குள்ளே சென்று வாழ்வதற்கான முயற்சியிலே மிக பெருமளவு மக்கள் இந்த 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 பயணத்திலே வந்து தங்களுடைய உயிரை பறிகொடுத்து கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் கொஞ்ச காலத்துக்கு முன்னர் ஆஸ்திரேலிய நாட்டிற்கு வந்து கிட்டத்தட்ட தினசரி நாங்கள் 1, 2, 3 என்று படகு பயணங்களையும் படகு விபத்துக்களையும் உயிரிழப்புகளையும் நாங்கள் பார்த்து கொண்டிருந்த சூழலிலே அது இப்போது ஐரோப்பிய நாடுகளை நோக்கி, ஐரோப்பிய கடற்சூழல்களை நோக்கி நகர்ந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய தினம் துருக்கியிலிருந்து புறப்பட்ட படகு இத்தாலியினுடைய கடல் எல்லைக்குள்ளே வந்து விபத்துக்குள்ளானதிலே வந்து அந்த படகிலே பயணித்த 10 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். மிகுதி ஆட்களை வந்து காப்பாற்றி இருக்கின்றார்கள். அன்றைய தினம், அதாவது நேற்றைய தினமே இன்னொரு படகு விபத்து நடைபெற்றிருக்கின்றது. லிபிய நாட்டிலே இருந்து இத்தாலிக்குள் நுழைவதற்காக முயற்சித்த அகதிகளுடைய படகு என்பது அங்கே இத்தாலியினுடைய கடல் எல்லையிலே வந்து தீ விபத்துக்குள்ளாகி அந்த படகு கவிழ்ந்திருக்கின்றது. இந்த விபத்திலே வந்து ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். கிட்டத்தட்ட 64 பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள். இந்த 64 காணாமல் போன ஆட்களிலே வந்து கிட்டத்தட்ட 26 பேர் குழந்தைகள் என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மிக ஆபத்தான மற்றும் நிச்சயமற்ற இந்த பயணத்தினை வந்து எங்களுடைய சுற்றாடலிலே வாழ்கின்ற, எங்களுடைய அயல் நாடுகளிலே வாழ்கின்ற மக்கள் வந்து மேற்கொள்கின்றார்கள் என்பது நீங்கள் அனைவருமே அறிந்த ஒன்று. குறிப்பாக இந்த தரகர்கள் மற்றும் அவர்கள் மூலம் பரப்பப்படுகின்ற ஐரோப்பிய நாடுகள் தொடர்பான அங்கே தொழில் வாய்ப்புகள் தொடர்பான கதைகள், பேச்சுக்களை நம்பி இங்கிருந்து மிக பெருமளவான மக்கள் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து அங்கே சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த பயணத்திலே எத்தனையோ பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இந்த சட்டவிரோத குடியேற்ற முயற்சிகள் தொடர்பாக ஐநா வெளியிட்டிருக்கின்ற ஆய்வறிக்கையிலே வந்து மத்திய தரை கடல் என்பது மிக ஆபத்தான குடிபெயர்வுக்கான வழியாக பார்க்கப்படுகின்றது. இந்த கடலிலே வந்து சட்டவிரோதமாக ஐரோப்பிய நாடுகளுக்குள்ளே நுழைய முயற்சித்த கிட்டத்தட்ட 27,000 பேருக்கு மேல் அந்த கடலிலே மூழ்கி உயிரிழந்திருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான மக்கள் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இந்த இவ்வாறு மிக ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டு அங்கே ஐரோப்பிய நாடுகளுக்குள் சென்றாலும் கூட அங்கே நிச்சயமாக அங்கே குடியிருப்பதற்கான வாய்ப்புகள், அங்கே தொழில் வாய்ப்புகள், அவர்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் என்பது 100% உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்றல்ல. இவ்வாறான சூழலிலே வந்து மிக பெருமளவான மக்கள் இந்த ஐரோப்பிய நாடுகள் மீது கொண்டிருக்கின்ற மோகத்தினாலே அங்கே சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த பயணம் என்பது மிக ஆபத்தானது. இந்த நாங்கள் இங்கே குறிப்பிடுவது போன்று கடல் வழி பயணம் மட்டுமல்லாமல் தரை வழியாக, குறிப்பாக நாங்கள் சந்தித்திருக்காத தட்பவெப்ப காலநிலைகள் உள்ள நாடுகள் ஊடாக தரைவழி ஊடாக பயணங்களை மேற்கொள்கின்ற போது அங்கே பல உயிரிழப்புகளை நாங்கள் கண்டிருக்கின்றோம். குறிப்பாக ஆட்களை கடத்துகின்ற நபர்கள் அவர்கள் உயிர்களை பற்றி கவலை கொண்டவர்களாக இல்லை. அவர்கள் உயிர்கள் குறித்து எந்த விதமான கரிசனையும் கொள்ளாது வெறுமனே அவர்கள் பணத்திற்காக இயங்குகின்றவர்கள். அந்த வகையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த விடயத்திலே பொறுப்புணர்வோடு நடந்து கொண்டு இந்த விடயத்திலே மிக தெளிவான நிலைப்பாட்டை எடுப்பது, தீர்மானத்தை எடுப்பது என்பது பொருத்தமானதாக இருக்கும். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.